ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சா? இங்கே பாருங்க, எல்லாம் சோளக்காடெல்லாம் வாடுது. இன்னும் தண்ணி கட்டல. இந்த பருத்திக்கு இன்றைக்கி தான் நலப்பு தண்ணி ரெண்டாவது நான் ஒரு ரெண்டாவது தண்ணி கட்டியிருக்கிறோம். இதை பாருங்க, பருத்தி இப்போ தான் முளைக்குது, தெரியுதுங்களா? இப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இன்னும் தான் இப்போ தான் மண்ணுக்குள்ளேருந்து ஒன்று வருது. அதான் ரெண்டாவது தண்ணி கட்டணும். காத்தால வெங்காயம் ஊனிகிட்டு இருந்தேங்க. தம்பி வீடியோ எடுத்து போட்டிருப்பான். இன்னும் அது எப்படி போட்டான்னு என்னன்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரியுதா? கிட்ட போய் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பருத்தி ஊனி இருக்கிறது, வெண்டையும் தான் ஊனி இருக்கிறேன். வெண்டங்காய், காய், சொரக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி எல்லா காய் செடியும் தான் ஊனியிருக்கேன். அதெல்லாம் இன்னும் முளைக்கலைங்க. இதெல்லாம் இந்த வெயில் தண்ணி கட்டி ஆயிடுச்சு. மேல் வெயில் தண்ணி கட்டும்போது மோட்ரு ரிப்பேர் ஆகி போச்சுங்க. என்னன்னு தெரியல, நல்லாவே தண்ணி ஓடிட்டே இருந்துச்சு, திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு. ஆனால் மோட்ரு ஓடிட்டு தான் இருக்குது, தண்ணி எடுக்க மாட்டேங்குது. அதான் மெக்கானிக்கிட்ட சொல்லியிருக்கோம், வருவாங்க. மத்தியானமாக வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இங்கே திருப்பத்தூர் போயிட்டாருன்னாரு. மத்தியானம் வந்தால் தான் அதை ரெடி பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு பாத்தியும் பாஞ்சிடுச்சு. அந்தாண்ட சரவு தான் பாயில இன்னும் காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், இந்த சரவுலேயும் ரெண்டு மடை பாஞ்சிருச்சு. மூணாவது மடை பாயும்போது தான் அது மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் இந்த வெயில் இன்னும் பாய்க்கலிங்க. மத்தியானம் வந்து மோட்ரு ரெடி பண்ணால் தான் இந்த வெயிலும் தண்ணி பாய்க்கணும், கீழே சோளக்காடு தண்ணி பாய்க்கணும். எனக்கு இவ்வளோ நேரம் வரலையும் இருந்ததுன்னா இதையும் பாய்ச்சிருப்போம், சோளக்காடும் தண்ணி கட்டியிருப்போம். இப்படி தாங்க விவசாய பொழப்பே, இப்படி தான். ஏதாவது ஒன்று இதெல்லாம் சரியாக கைகூடி வந்துச்சுன்னா அது மோட்ரு ரிப்பேர் ஆகிரும். மோட்ரு பாருங்க, இது பச்சை பயிர் தம்பி ஊன சொன்னதுக்கு பாருங்கள், குட்டானா ஊனி வச்சுருக்கிறான் பாருங்கள். ரெண்டு ரெண்டு பயிர் ஊண்டானா குட்டானா ஊனியிருக்கான். இதெல்லாம் வெங்காயம் தான். இப்போ நான் ஊனுனேன் வெங்காயம், இன்னும் தண்ணி கட்டல, அதனால் முளைப்பெல்லாம் வாடுது பாருங்கள். வெங்காயம் இது ஃபுல்லாக வெங்காயம் ஊனி இருக்கிறேன். இது வந்து ரெண்டாவது நாள் தானே தண்ணி கட்டுச்சு, அதனால் கொஞ்சம் லேட்டாக முளைக்கும். ஒரு நாள் விட்டு தான் முளைக்கும். இதெல்லாம் பாருங்கள் வெங்காயம், அரை அடிக்கு ஒரு வெங்காயம். இன்னும் இந்த இதெல்லாம் இப்போ தான் முளைக்குதுங்க. பருத்தி செடி காமிக்கட்டுமா முளைக்கிறதா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி மண்ணை விட்டு வெளியே வருது பாருங்கடா, இப்படி வரும். இதை பாருங்கள், இதுதான் ஆரம்பத்தில் அழகாக இப்படி வெளியே வருதா பாருங்கள். இது வெளியே வந்ததுக்கப்புறம் இப்படி வரும். அப்புறம் இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது.
இதுதாங்க பருத்தி இந்த வயல் இன்னும் முளைச்சிட்டு தண்ணி கட்டினா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது கூட குப்புன்னு முளைச்சிருங்க. ஆமாம், சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு நெல்லி மரம், இது மருதாணி மரம், இதுவும் மருதாணி மரம். எங்கள் வீட்டில் மருதாணி மரம் மட்டும் 1 2 3 4 மருதாணி மரம் இருக்குங்க. எல்லோரும் கேட்பாங்க, எதுக்கு இத்தனை மருதாணி, எதுக்கு இத்தனை மருதாணின்னு. ஆனால் நான் வேணும் வச்சுருக்கேன், அவ்வளோதான். மருதாணி மரம் பாருங்கள், தென்னங்கன்னெல்லாம் முளைச்சிருக்குது. இன்னும் கொண்டு போய் நெல்ல சித்திரை மாதம் நட்டுக்கலான்னு விட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. டயர்டாக இருக்குது. இன்றைக்கி வீடு வலிச்சேனா டயர்டாக இருக்குது. போயிட்டு நாளைக்கு எங்கள் ஊரில் நோம்பி, போயிட்டு வத்தல் காய வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அந்த வேலையெல்லாம் நான் போய் செய்கிறேங்க. நான் ஒருத்தியே இருக்கிறதுனால தான் பருத்தி கொட்டை ஊனும் போதும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. காலையில் வெங்காயம் ஊன்றதும் தம்பி ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு ஒடியாந்து எடுத்தான். அதனால் என்னால் ஒருத்தியே ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்குமா, ஃபோனை எப்படி வச்சு எடுக்கிறது என்ன ஏதுன்னு தெரியறதில்ல. அதனால் எடுக்க முடியலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் பழகிக்கிறேன், எடுக்கிறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் யாராவது ஒருத்தராவது கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.